ஹாய் மம்மி அடைச்சே என்ன அப்படி கூப்பிட்டா இருந்தேன் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் ஹாய்மா போகிதா நான் சரி ஆமா அதெல்லாம் போயிட்டாரா சூடு வச்சிடுவேன் அப்பா கிளம்பிட்டார்மா ஹம் இருக்கார் அப்படியா அப்போ நான் கிளம்புறப்போ சாப்பிட்டு போடா ஹம் நீ சாப்பிட்டே இரு ம் இந்த தாங்க அவ எங்கே ஆ இருக்கான் டிஃபன் சாப்பிட்டுட்டே இருக்கான் எப்ப வரான் எப்ப போறான்னு தெரியல இப்படி எத்தனை நாளைக்கு இந்த காலத்துல பசங்க எவ்வளவு பிளானிங்கா இருக்காங்க ஸ்கூல்ல படிக்கும் போதே எந்த முடிவெடுக்கிறாங்க முடிவெடுக்க யாருக்கீம் எய்ம்ஸ் வேற ட்ரீம்ஸ் வேற ஏதாவது வேணும் நினைக்கிறது அதை சாதிக்க நினைக்கிறது எய்ம் என்ன சாதிச்சாலும் அதுல பர்பஸ் வேணும் பர்பஸ் இல்லாம ஏம் வராதுமா பசி எடுக்கும்போது சாப்பாடு வேணும்னு தோணும் பசியோட பர்பஸ் சாப்பிடணும்ங்கிறது ஏம் ஹே மாயை மட்டும் தவச சாப்பிடுறா எனக்கு ஒண்ணு வேண்டாம் ரோஷத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல என்னங்க நீங்க கூட என்னோட வாழ்க்கை பூரா கடையிலேயே கழட்டிச்சு எது சாதிச்சேன் இந்த பிசினஸ வச்சு வாழ முடியுமே தவிர சம்பாதிக்கவே முடியாது பெரிய பெரிய ஷாப்பிங் மால் வந்ததுனால சின்ன சின்ன கடைகள் எல்லாம் அடிபட்டு போச்சு இவன் கூட என்ன மாதிரி ஷாப்ப திறந்து வச்சுக்கிட்டு எவனாவது வருவான்னு எதிர்பார்க்க கூடாது நிம்மதியா ஏ சி ரூம்ல உட்கார்ந்து வேலை பார்த்து சந்தோஷமா வாழணும் இவனுக்கு எப்ப புரியும்னு தெரியல அவன் சீக்கிரம் புரிஞ்சுப்பாங்க சின்ன பையன் பையன்தானே அவனுக்கு டைம் வரணும் டைம் வராதுல அது கடந்து போயிடும் இருக்க யார் மூஞ்சல என் மூஞ்சல தாண்டா என் மூஞ்சல நானே ஒன்னொன்னா அப்புறம் கூப்பிடுற பிளீஸ் பை பாய் பை உம்

சொல்றது ஃபாலோ பண்ணி ஈவினிங் வந்துருவேன் போங்க ஒரு சோடா கொடுங்க இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்க உங்க வயசு என்ன நீங்க பண்ற வேலை என்ன என்ன என்னடி நீ வயசு பையன் வருண விட்டுட்டு அந்த வயசானவரை பாத்துட்டு இருக்க நீ உங்களோட வயசுக்கு நீங்க இவ்ளோ யோசிக்கிறீங்கன்னா நான் எவ்வளவு யோசிக்கணும் அவரு என் அப்பா அப்பாவா ஏ இருக்க கூடாதா ஐயோ ஏன் இருக்க கூடாது இருக்கலாமே தாராளமா அது நான் அங்கிள் எப்பவுமே பார்த்தது இல்லல சின்ன கன்ஃபியூஷன் இதுங்களுக்கு எங்களுக்கு காலையில ஒரு சின்ன சண்டை அதனால நான் சாப்பிடாம வந்துட்டேன் சமாதானப்படுத்த வந்தேன் எனக்கு என்ன வேணாலும் பண்ணுவாரு என் பொண்ணுன்னு எனக்கு உயிரே அம்மா போனதுக்கு அப்புறம் அப்பா தான் எனக்கு எல்லாம் ஹி இஸ் எவ்ரி திங் டு சரி அது இருக்கட்டும் உனக்கு எதுக்கு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் அப்படிலாம் எந்த இன்ட்ரெஸ்ட் இல்ல அங்கிள் ஃபாலோயிங் அப்படிலாம் ஒண்ணு இல்ல இல்லன்னா ஓகே இனி ஏதாவது வந்தது ஐயோ கடவுளே இனிமே பண்ண மாட்டேன் அங்கிள் ஏய் ஞாபகம் இருக்குல்ல ஃபாலோ பண்ணா வெட்டிடுவீங்க அடியோட சரிங்கடா சரிங்க நல்லா சரிங்க நீயும் ரெண்டு வருஷமா பிரீத்தி பின்னாடி சுத்துற இஷ்டம் இல்லாத பொண்ணு பின்னாடி எதுக்குடா டைம் வேஸ்ட் பண்ற பொண்ணுங்களுக்கு விருப்பம் இல்லனா விருப்பம் இருக்கு இருக்குன்னா விருப்பம் இல்லன்னு அர்த்தம்டா அப்படியா அப்போ என் ஆண்டிக்கு என் மேல ரொம்ப இஷ்டம்னு சொல்லுது அப்போ இஷ்டம் இல்லையா நான் சொன்னது பொண்ணுங்களை பத்திடா ஆண்டிங்களை பத்தி இல்ல ஏதோ ஒண்ணு பொண்ணுங்களா லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க அது ஆண்டிங்க கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுவாங்க அது சரி அது யார கல்யாணம் பண்ணா நமக்கு எதுக்கு என்ன மட்டும் நல்லா லவ் பண்ண போகின்ற வச்சா

அம்மா போனதுக்கு அப்புறம் தான் அப்பா குடிக்க ஆரம்பிச்சாரு குடிச்ச அம்மா வந்துருவாங்களா அக்கா நீ கல்யாணம் ஆனதுக்கு ரொம்ப மாறிட்டு நீ இதுக்கு முன்னாடி ஆக்டிவா இருந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு எப்படி இருக்காலோ கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரு பொண்ணு அப்படியே இருந்தா அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தம் அப்போ நீ சந்தோஷமா இல்லையா கஷ்டப்படாம இருக்கிறது சந்தோஷம்னா நான் சந்தோஷமா இருக்கேன் ஏ மாமா நல்லா பாத்துக்கிறாருல நம்ம லைஃப்ல ரியாலிட்டியை விட பத்து பர்சன்ட் ஃபேன்டஸி கூட இருக்கணும் பேஷன் எக்ஸைட்மெண்ட்டும் இருக்கணும் நம்ம லைஃப்பில் நம்ம லவ் பண்ணுறவங்க இருந்தாலே அந்த லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் நம்ம கஷ்ட சந்தோஷத்தை மட்டும் இல்லை அவங்களோட சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் ஷேர் பண்ணுறவங்களாக இருக்கணும் நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்க மடியில் தலை வச்சு படுக்கும்போது சந்தோஷமாக இருக்கணும் அதுவே அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம மடியில் வச்சு படுக்கும்போது அவங்க சந்தோஷமாக ஃபீல் பண்ணணும் நம்ம மேலே முழுசாக அக்கறை இருக்க ஆளாக இருக்கணும் நமக்கு ஜொரம் வரும்போது நம்பர் ஒன் டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனால் நமக்கு சந்தோஷம் ஆனால் அவங்களே பக்கத்தில் இருந்து டேப்லெட் கொடுத்தா இன்னும் சந்தோஷம் ஃபிசிக்கலாகவும் சைக்காலஜிக்கலாகவும் நமக்கு அவங்க முழு பாதுகாப்பாக இருக்கணும் நாலு பேர் முன்னாடி தன்னிலிருந்து நடக்கணும் கர்வமாக போகிறத நம்ம பார்க்கணும்

நான் கடைக்கு போயிட்டு வரேன் சரிங்க லதா என்னங்க

தெகட்டி போயிரும் மறுபடியும் மறுபடியும் நிறைய நிறைய சாப்பிட்டா அது தெகட்டிட்டே தான் இருக்கும் பிரீத்தி என்ன பண்ற கிளாஸ் ரூம்ல எதுக்கு மொபைல் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனா வெளியே போயிடு என்னாச்சு உங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறான் மெசேஜ்க்கும் ரிப்ளை இல்லை

எதுக்குடா உடம்ப இவ்வளவு முறுக்குற ஓடி போறதுக்கு இவ்வளவு சீன் தேவை உனக்கு தேவையில்லாம பேசாத கழட்டி கொடுத்துருவேன் உன் திமுற பேச்சுல காட்டாத ஆட்டத்துல காட்டு நான் சின்சியர் ஆடுனா என் கூட ஆட இல்ல மறுபடியும் விளையாடுறதுக்கே வைக்கப்படணும் பாக்கலாம் யாரு வேண்டான்னு சொன்னா ஆனா இப்ப பெட்டு ஏழ்நூறு கிடையாது ஏழாயிரம் வீரமா பேச்சு எல்லாம் பேசணும்ல ஆம்பளியா இருந்தா பெட்டுக்கு வா ஏழு ஆயிரம் வெறும் ஏழாயிரம் இந்த ரிங்கு பதினேழு ஆயிரம் நாங்க ஜெயிச்சா ஏழாயிரம் நீங்க ஜெயிச்சா பதினேழு ஆயிரம் வருண் உனக்கு போன அர்ஜென்ட் யாரு கவித்தீ ஆ சொல்லு எனக்கு ஜொரம் வந்துருச்சு நான் உன்ன நீ வந்தா தான் உனக்கு நான் அதுக்கப்புறம் உன் ஹலோ ஹலோ ஓகே வா என்கூட ரொமான்ஸ் பண்ணல அ ல ஏனா ஜரோ வந்திருக்கல ரொமான்ஸ் பண்ண அசரியா போயிடுவேன் जोरा उधर चमा है mm. ये तो कौन दच्छे तेरी ले ये पुस रिया पड़ो ना mm. मार पड़ रहा है ये पाहा पिया रूम नी हैपी सो नाउ ना हैपी हंगा पसंग है मैच ला तो तोतर पाऊँगा mm. परवाला फ्रेंड्स ताना मैनेज पनी पाने mm. உனக்கு ஜுரம் வந்துருச்சு நான் வந்தா தான் டேப்லெட் எடுத்துக்கணும் சொல்லிட்டேன் நானும் வந்துட்டேன் நீ ஹாப்பி சோ நானும் ஹாப்பி அங்க பசங்க என்ன நம்பிதான் பெட் கட்டினானுங்க தோத்துட்டானுங்க ஆனா பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே மேனேஜ் பண்ணிப்பானுங்க அப்படியே எதுக்கு வந்து நீ தானே வர சொன்ன அக்கறையே இல்லை இமேல உனக்கு அக்கறையே இல்ல நான் தான் பைத்தியக்காரி